எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி. அன்றைக்கு தேவ மனுஷன் தீர்க்கதரிசி ஆண்டவருக்கு முன்பாக, ஆமென், பாகாலுக்கு முன்பாக ஸ்தோத்திரம், நான் ஒருவன் மாத்திரம் நிற்கிறேன் என்று சொன்ன பொழுது தேவன் தம்முடைய அக்கினியை இறக்கினது போல இன்றைக்கும் பாகால்களுக்கு முன்பாக ஸ்தோத்திரம் சவால் விடுகிறதற்கு, உலகத்துக்கு முன்பாக, போராட்டத்துக்கு முன்பாக, பாடுகளுக்கு முன்பாக, வியாதிகளுக்கு முன்பாக சவால் விட்டு அவைகளிலே ஜெயிக்கும்படியாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆமென். ஒரு முறை கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஜீசஸ் இசையோடு இணைந்து கைகளை தட்டி பாடுவோம். நன்றி ஆவியானவரே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே.
எலியாவின் தேவனே,
Thank you Jesus. இறங்கிடும் தெய்வமே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவே. நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலையசைப்பா. நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலையசைப்பா. நெருப்பாயிரங்கிடுவா என் தெய்வம், நெருப்பாயிரங்கிடுவா. ஆவியே, ஆவியே, சத்தமா பாடுவோமே. ஆவியே, ஆவியே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. வழிமாறி கீழ் தட்டில் படுத்தாலும் வார்த்தையின் தெய்வம் நம்மை பின்தொடர்வார். வழிமாறி கீழ் தட்டில் படுத்தாலும் வார்த்தையின் தெய்வம் நம்மை பின்தொடர்வா. நான் கடலின் அலையை நோக்கி குதித்தாலும், நான் கடலின் அலையை நோக்கி குதித்தாலும் மீனை கொண்டு மீட்பா என் தெய்வம், மீனை கொண்டு மீட்பார். ஆவி எல்லாரும் சேர்ந்து ஆவியே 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 அசைவாடும் மணலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. கேரித்தாற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. கேரித்தாற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. பின்னிட்டு பாராமல் முன்னடப்போம், பின்னிட்டு பாராமல் முன்னடப்போம். அழைத்தவர் கரம் நடத்தும் நம்மை, அழைத்தவர் கரம் நடத்தும். ஆவியே ஆவியே தகப்பனே தகப்பனே ஆவியே அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவே. நான் ஒருவன் மாத்திரம் பாகாலின் படைகளை, நீங்க சொல்லுவீங்களா ஒரு முறை கூட? நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவே. நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பா. நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை, திரும்ப சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க. நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பா. நான் ஜெபிக்க, நம்புறீங்களா நம்புறீங்களா நம்புறீங்களா? இந்த வார்த்தையை நம்புறீங்களா? நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பா. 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 நெருப்பாயிரங்கிடுவார் என் தெய்வம், நெருப்பாயிரங்கிடுவார். ஆவியே, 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 ஆவியே. திரும்ப திரும்ப ஒரு முறை கூட ஆவியே. நல்ல முழு பலத்தோட, முழு பலத்தோட ஆவியே. எத்தனை பேர் உண்மையாய் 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 இந்த ஆவியானுடைய நிறைவு எனக்கு வேண்டும் ஆண்டவரே, இந்த ஆவியானுடைய அபிஷேகம் எனக்கு வேண்டும் ஆண்டவரே, இந்த ஆவியானுடைய வல்லமை எனக்கு வேண்டும் ஆண்டவரே. இந்த உலகத்தை நான் ஜெயித்து ஓடுவதற்கு, போராட்டங்களை ஜெயித்து ஓடுவதற்கு, என்னை வேதனைப்படுத்துகிற அத்தனை காரியங்களையும் நான் ஜெயித்து ஓடுவதற்கு, நான் ஜெயித்து ஓடுவதற்கு எனக்கு ஒரு விசை இந்த பலன் வேண்டும் ஆண்டவரே. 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 கண்களை மூடி அந்த அபிஷேகத்தின் நிறைவுல ஆண்டவரே ஒரு விசை என்னை நிரப்புங்கப்பா, ஒரு விசை என்னை நிரப்புங்கப்பா, ஒரு விசை என்னை நிரப்புங்கப்பா, ஒரு விசை என்னை நிரப்புங்கப்பா. இந்த ஆவியானுடைய வல்லமை, இந்த ஆவியானுடைய வல்லமை என் வாழ்க்கையில் இருக்கிற நுகங்களை முறிக்கட்டும், என் கட்டுகளை உடைக்கட்டும், என் பலவீனங்களை மாத்தட்டும், எனக்குள்ள கிரியை நடப்பிக்கட்டும், என்னை கர்த்தருக்காக பயன்படுத்தட்டும், என்னை உபயோகப்படுத்தட்டும். எனக்கு முன்பாக இருக்கிறதான எல்லா சேனைகளை முறியடிக்கிறதற்கு, சேனைகளை முறியடிக்கிறதற்கு ஒரு வல்லமை, ஒரு வல்லமை. அந்நிய பாஷையில பேச, அந்நிய பாஷையில பேசிக்கிட்டே இருங்க, பேசிக்கிட்டே இருங்க, பேசிக்கிட்டே இருங்க. விடாதீங்க, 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 விடாதீங்க. வாலிப தம்பி விடாத, வாலிப தங்கச்சி விடாத, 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 விடாத. பேசிக்கொண்டே இரு, பேசிக்கொண்டே இரு, பேசிக்கொண்டே இரு. ரகதட வரகதிட மன ரவால பரகத ரிபர ரிபரி பி குரபலபா சந்தர கந்த ரகதர பரி பிரி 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 பி அக்கரப ரகந்த ரகதல ரபா வீரப நகதர பரி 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 பல பர பரி பர பலகதி ரியாந்த ரகதல ரபா. இந்த வல்லமை தான், இந்த வல்லமை, இந்த வல்லமை, இந்த வல்லமை. ஆங்காங்கு ஆங்காங்கு உன் சரீரத்தில் ஒரு அற்புதத்தை, உன் சரீரத்தில் ஒரு அற்புதத்தை. ரகதட ரிபத ரகதர பரி பலக திடப கந்த ரகதிரப சகதல ரபா ரபல கதரப. நல்ல விடுதலையோட, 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 விடுதலையோட. கட்டுப்படுத்தாத, கட்டுப்படுத்தாத, கட்டுப்படுத்தாத வேண்டாம். வெக்கப்பட வேண்டாம், வெக்கப்பட வேண்டாம், வெக்கப்பட வேண்டாம். ஆவியானுடைய நிறைவு, ஆவியானுடைய நிறைவு, ஆவியானுடைய நிறைவு, ஆவியானுடைய நிறைவு. உரகதடப ரிவரக தனமன கந்த ரகதின மனதன பலகத ரபரி அந்த ரபா. இதுக்காக தான் வந்தோம், இதுக்காக தான் வந்தோம், இதுக்காக தான் வந்தோம். இந்த நிறைவை பெற்றுக்கொள்ள வேண்டும், இந்த நிறைவை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்குள்ள நாங்க வரணும். அந்நிய பாஷைகள்ல பேசணும், அந்நிய பாஷைகள்ல பேசணும். வாலிப பிள்ளைங்க பேசணும், சிறு பிள்ளைகள் பேசணும். விட்டுக்கொடு, விட்டுக்கொடு. முதல்ல கண்ணை மூடு, ஒவ்வொன்னா செய். முதல்ல கண்ணை மூடு, ரெண்டாவது நல்ல கையை தட்டு, நல்ல வாயை திற, பேசிக்கிட்டே இரு, பேசிக்கிட்டே இரு. உன் எதிர்காலம் நல்லா இருக்கணும், உன் எதிர்காலம் நல்லா இருக்கணும். உனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும், உனக்கு ஒரு மாற்றம் உண்டாகணும். ஆமென். இந்த ஆவியானவர், இந்த ஆவியானவர் உன்னை நடத்துவார், இந்த ஆவியானவர் உன்னை நடத்துவார், இந்த ஆவியானவர் உன்னை நடத்துவார், இந்த ஆவியானவர் உன்னை நடத்துவார். இந்த கீழ்ப்படுகிற பிள்ளைகள், கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நிறைவை தர்றாரு, கர்த்தர் நிறைவை தர்றாரு. விட்டு கொடுக்கிற பிள்ளைகள், விட்டு கொடுக்கிற பிள்ளைகளை கர்த்தர் நிறைக்கிறாரு, கர்த்தர் நிறைக்கிறாரு, கர்த்தர் நிறைக்கிறாரு. ரகதன மக டவத ரகத ரகதின கண்டரப ரிகதன மகதன ரப சந்தர பலரம நிமனக தடரப நிமதன கந்தர கதனமா உரபன ரபலப திடகந்த ரபலக திடரக திடபரக தரப ரிபரக திடனம சகதலபா உரபன கதனம திரக்கி ரிபனக தோனம கண்டரபா அலபர கந்தடரமான தீரபல ரிபர கதடரபா சிக்கத்துரபா ஹேர கதடமாரி அந்த ரகாத ரகதலரபா. அனல் கொண்டு அனல் கொண்டு அனல் கொண்டு அனல் கொண்டு உள்ளார்ந்த ஆத்துமா உள்ளார்ந்த ஆத்துமா பலனடையுது பலனடையுது. சோர்ந்து போன ஆத்துமாக்கள், பலவீனப்பட்ட ஆத்துமாக்கள், பலட்சியப்பட்ட ஆத்துமாக்கள், படுத்து போன ஆத்துமாக்கள், தூக்கி போன ஆத்துமாக்களை கர்த்தர் திரும்ப once again, once again, once again இந்த ஆராதனையில கர்த்தர் தட்டி எழுப்புறாரு. ராதா நகட ரகத நக ரகத ரகா இராம நகத நக ரகத நம சகத லம நியத ரக தின கந்த ரகத நம நகத ரபா உரதன நம. நீ துதிக்க துதிக்க அவர் தலை அசைக்கிறாரு. நீ ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைக்கிறாரு. நீ துதிக்க துதிக்க ஜெபிக்க ஜெபிக்க ஆராதிக்க ஆராதிக்க அவர் தலை அசைக்கிறார். அவர் தலை அசைக்கிறார். அவர் கிரியை செய்கிறார். ரம நக தக ரக தல ரகா ஏ நகத நம ந சகத நக தின கந்த ரகதல ரபா ஏ லகத நம நிகதட ரகாத நாது நாத ராப லகத நாம நகதி நம நகந்த ரகதல ரபா ஈரா கரகத நம சகதினி மிதியா கரகலபா மேனகத நகத நமுனம கந்தல ரகத நம லகூத ரப திடகந்த ரக திடரம சகதட ரபா துடி பிரி பிலி பினி மிக்கரகது நமௌத நகதட ரம நியந்துரகதி நம நகதுடம ரிபோல கதுரம ஷியந்தரகதல ரபா ஏ ரகத நகதிடா ரகத நம லகுதன மௌஷி அந்த ரகதல ரபா. ஆவியானவருடைய நிறைவு, ஆவியானவருடைய நிறைவு சபையில பாய்ந்தோடட்டும், சபையில பாய்ந்தோடட்டும், எல்லா தேவ ஜனங்கள் மத்தியிலையும் பாய்ந்தோடட்டும். விட்டு கொடுக்கிற பிள்ளைகள், கீழ்ப்படுகிற பிள்ளைகள், கைத்தட்டுற பிள்ளைகள், அபிஷேகத்துல ஆமே நாவுகளை துறக்கிற பிள்ளைகளை நிரப்பி அனுப்புங்க ஆண்டவரே, நிரப்பி அனுப்புங்க ஆண்டவரே, நிரப்பி அனுப்புங்க ஆண்டவரே. ராத நக தரக தனக தடகட ரமலக தினக்க ரகதல ரபா ஏய் துரமா நாச கெரே அத்த ரகதன நகதல லகதல ரபா ஏ நம நகதடா ரபலகத நமோ ரகத நம நிமத டிரியாந்த ரகதட ரபூஷகதலபா. பேசிக்கிட்டே இருங்க. வாய் வாய் பேசட்டும், வாய் பேசட்டும், வாய் பேசட்டும், வாய் பேசட்டும். நவமான பாஷைகளை, நவமான பாஷைகளை, நவமான பாஷைகளை பேச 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 உள்ள ஒரு அனல், உள்ள ஒரு அபிஷேகம். ஆமென். எத்தனை போராட்டம் வரட்டும், எத்தனை பாடுகள் வரட்டும், எத்தனை பிரச்சனைகள் வரட்டும், எனக்குள்ள இருக்கிற ஆவியானுடைய பலத்துல நான் அவைகளை ஃபேஸ் பண்ணுவேன். எனக்குள்ள இருக்கிற ஆவியானுடைய பலத்துல அவைகளை முறியடிப்பேன். எனக்குள்ள இருக்கிற ஆவியானுடைய பலத்துல நான் ஜெயிப்பேன். எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் என்னை வழி நடத்துவார். எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் எனக்கு ஆலோசனை சொல்லுவார். எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் என் கண்களை திறப்பார். எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் நான் பள்ளத்துல நடந்து போனாலும் மேட்டில் நடந்து போனாலும் அவருடைய கரம் என்னை தாங்கும், அவருடைய கரம் என்னை தாங்கும். துஷ்டனுடைய கைக்கு என்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுவார். தீங்கு செய்கிற மனிதனுக்கு என்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுவார். என் ஆத்துமாவை அழிக்க நினைக்கிறவர்கள், என்னை மேற்கொள்ள நினைக்கிறவர்கள், எனக்கு விரோதமாய் பேசுகிற நாவுகள் என்னுடைய அபிஷேகத்தினாலே அறுப்புண்டு போகும், அறுப்புண்டு போகும். ஆவியானவர் என்னோடு கூட இருந்து நடப்பிக்கிற காரியங்கள் பயங்கரமாயிருக்கும். ஆவியானவர் எனக்குள்ளே இருந்து செய்கிற காரியங்கள் பயங்கரமாயிருக்கும். அவர் ஒருவர், அவர் ஒருவர் எனக்குள்ளே இருந்து இயக்குவிக்கிறவராய் இருப்பார். ரபலா ஹத்த ரதன கடனம உஷகத டபலகதல ரபா கதன மனரக தினன கந்தர புரிபி அக்கர வகதன மஷ்யந்தர கதலரப. ஆவியானவரே, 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 ஆவியானவரே. அவர் நமக்குள் இருந்து நடப்பிக்கிற காரியங்கள். அந்த ஆராதனை வேளையில கர்த்தர் நம்மளை ஜெனரேட் பண்றார், நம்மளை நம்மளை இயக்குவிக்கிறார், நமக்குள்ள அசைவாடி கொண்டிருக்கிறார், நம்மளை பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. கண்ணை மூடி நில்லுங்க, கண்ணை மூடி நில்லுங்க. அவர் பிரசன்னத்தை உணருங்க, அவர் அபிஷேகத்தை உணருங்க. உர்ரா கத டப ரிகத நப நகத ரபாய். எண்ணங்களை சிதற விடாதீங்க, அதை இதை யோசிக்க வேண்டாம். இந்த ஆவியானுடைய நடத்துதல், இந்த ஆவியானுடைய நடத்துதல். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே. ஜீசஸ். நன்றி தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு நிமிடம் கூட அப்படி நாம கடைசியா ஒரு ஆராதனை, எல்லாவற்றுக்கும் மேலான தெய்வத்தை, எல்லாவற்றுக்கும் உயர்ந்த ஒரு தகப்பனை, ஆயிரம் பதினாயிரங்களில் சிறந்தவர் அவர் ஒருவரே மெய்யான தேவன். அவர் ஆவியானவராய் இருக்கிறார். இப்பொழுதும் நம் நடுவிலே அவர் ஜீவனுள்ளவராய் நம் மத்தியிலே உலாவி வந்து கொண்டிருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலானவர், எல்லோரிலும் பெரியவர், சகலவற்றையும் சிருஷ்டித்தவர், சர்வ வல்லவரே. இந்த நாலு வார்த்தை எல்லாரும் சொல்லுவோமே.
எல்லாவற்றிலும் நீர் மேலானவர், எல்லோரிலும் பெரியவர்,
எல்லாவற்றிற்கும் எல்லோரிலும் பெரியவர், சகலவற்றையும் சிருஷ்டித்தவர், அவற்றை சிருஷ்டி சர்வ வல்லவர்.
சகலவற்றையும் சிருஷ்டித்தவர், வல்லவரே.
உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை.
உம்மை போல் வேறொரு தெய்வமில்லை.
நீரே, நீரே, நீர் மாத்திரமே. உம்மை போல் வேறொரு தெய்வமில்லை. நீரே, மாத்திரமே. அப்படி ரெண்டு கைகளை உயர்த்தி பரிசுத்த பரிசுத்த
பரிசுத்தரே,
பரிசுத்த பரிசுத்த
பரிசுத்தரே,
பரிசுத்தர் பரிசுத்த
பரிசுத்தரே,
பரிசுத்தர் பரிசுத்தர்
பரிசுத்தரே,
ஓ நீரே
நீர் மாத்திரமே,
தெய்வமே
நீரே, நீர் மாத்திரமே,
இயேசுவே நீரே நீர் மாத்திரமே. ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே. நீங்க பாடுவீங்களா? ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, நீரே பரிசுத்த தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம், நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே தெய்வமே, நீரே நீர் மாத்திரமே. எல்லாவற்றிற்கும் மேலானவர், எல்லாவற்றிற்கும் நீர் மேலானவர், எல்லோரிலும் பெரியவர், எல்லோரிலும் பெரியவர், சகலவற்றையும் சிருஷ்டித்தவர், சர்வ வல்லவரே. எல்லாவற்றிற்கும் எல்லாவற்றிற்கும் எல்லோரிலும் பெரியவர்,
மேலானவர், எல்லோரிலும் பெரியவர்,
சகலவற்றையும் சிருஷ்டித்தவர், சகலவற்றையும் சிருஷ்டித்தவர், சர்வ வல்லவரே.
சகலவற்றையும்
உம்மை போல வேறொரு, உம்மை போல் வேறொரு தெய்வமில்லை, நீரே நீர் மாத்திரமே. உம்மை போல் வேறொரு தெய்வமில்லை, இல்லை, நீரே நீர் மாத்திரமே. பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தரே, பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தரே, பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தரே, பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தரே, நீரே
நீர் மாத்திரமே.
தெய்வமே. ரெண்டு கைகளை உயர்த்தி சபையார் எல்லாரும் கடைசியாய் ஒரு முறை கூட, ஓ, நீரே
நீர் மாத்திரமே.
தெய்வமே, நீரே நீர் மாத்திரமே. ஆஹா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆஹா. நல்ல உரத்த குரலிலே நல்ல ரெண்டு கைகளை உயர்த்தி என் முழு பலத்தோடு ஆஹா ஹல்லேலூயா, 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 ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். எவ்வளவு பலமாய் கரங்களை தட்ட முடியுமோ முழு பலத்தோடு கரங்களை தட்டி வாய்களை திறந்து, ஆவியானவரே என் முழு பலத்தோடு உம்மை துதிப்பேன், என் ஜீவிய காலமெல்லாம் உம்மை ஆராதிப்பேன். என் சத்தம் இருக்கும் வரைக்கும், என் தொண்டை இருக்கும் வரைக்கும், என் கைகள் இருக்கும் வரைக்கும் என் தெய்வத்தை முழு பலத்தோடு நான் துதிப்பேன். உலகத்திற்கு என் பலன் அல்ல, உலகத்துக்கு என் பலன் அல்ல, என்னை உருவாக்கினவருக்கு, உருவாக்கினவருக்கு, சிருஷ்டி கர்த்தருக்கு, மெய் தெய்வமாம் யெகோவாவுக்கு என் முழு பலத்தோடு.